அரக்கோணம் நகர்மன்ற கூட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுவை நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் மாபெரும் வெற்றி பெற்ற திமுக கூட்டணி நன்றி தீர்மானம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ் நகராட்சி ஆணையாளர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நகர திமுக அவைத் தலைவர், திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் குழு தலைவருமான துரை சீனிவாசன் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டது. அதில் சமீபத்தில் நடைபெற்ற இந்திய பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவே ஏன் உலக அரசியலே வியக்க வைக்கும் அளவிற்கு தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 மக்களவை தொகுதிகளிலும் திமுக கூட்டணிக்கு அமோக வாக்குகள் மக்கள் அளித்து வெற்றி பெற செய்துள்ளார்கள். ஜனநாயகத்திற்கும் சமூக நீதிற்கும் நல்லாட்சி நடத்தி வரும் மக்களின் மனம் கவர்ந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் மக்கள் நலத் திட்டங்கள், சரித்திர சாதனை திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கினார். தமிழ்நாடு மக்கள் தங்கள் முழு ஆதரவை பெருவாரியான வாக்குகள் மூலம் வழங்கியுள்ளார்கள். முதல்வரின் செயல் திட்டங்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட மாண்புமிகு விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடர்ந்து 4வது முறையும் நமது தொகுதியில் திரு டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற கழக நிர்வாகிகளுக்கு ஆணையிட்ட மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி அண்ணன் அவர்களுக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி 40 தொகுதிகளில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து சிறப்பு தீர்மானமாக கொண்டு வர நகர திமுக அவைத் தலைவர், திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் குழு தலைவர் சீனிவாசன் கோரிக்கையற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும் என அதிமுக உறுப்பினர்கள் தெரிவித்ததை அடுத்து அதற்கு பதிலளித்த துரை சீனிவாசன், நடக்கின்ற நல்லாட்சி மீது எங்கேயாவது ஏதாவது நடக்காதா, அதை வைத்து ஆதாயம் தேட முடியாதா என்று அலைப்பாய்கின்றவர்கள் இன்று கள்ளச்சாராயத்தை வைத்து ஆதாயம் தேட முயற்சி செய்கின்றார்கள். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் 2001இல் பண்ருட்டியில் கள்ளச்சாராயத்திற்கு 53 பேர் பலியானார்கள். 200 பேரின் கண் பறிபோனது. அதன் பிறகு அதே ஆண்டில் காஞ்சிபுரம் செங்குன்றம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 30 பேருக்கு மேல் இறந்தார்கள். 1993 ஜனவரியில் விழுப்புரம் அருகே சித்தலிங்கமடம் கிராமத்தில் விஷசாராயம் குடித்து 9 பேர் இறந்தார்கள். அதே ஆண்டு டிசம்பரில் திருத்தணி அருகே திருவலங்காடு பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 7 பேர் பலியானார்கள். 1996 ஜனவரியில் திருச்சி உறையூரில் விஷசாராயம் அருந்தி 10 பேர் பலியானார்கள். அப்போதெல்லாம் கள்ளச்சாராயத்தை தடுக்க அன்றைய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. ஆனால் அதற்காக முதலமைச்சர் பதவியை அம்மையார் ஜெயலலிதா ராஜினாமா செய்யவில்லை.
அது மட்டுமல்லாமல் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் 13 அப்பாவிகள் துள்ள துடிக்க கொல்லப்பட்டனர். அப்போதும் உங்கள் ஆட்சிதானே நடந்தது. அதே போல் கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 48. அந்த ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பதவியை ராஜினாமா செய்தாரா என கேள்வி எழுப்பினார். இதனை அடுத்து அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.